Hello guys, Bigg Boss வீட்டுக்குள்ள இன்னொரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்து வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரியா தியாகராஜன் அவர்கள் தான். ஸோ இவங்களும் ஒரு நல்ல பிளேயர் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறதுக்கு உள்ளாரையே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டு இருந்தாங்க. பட் ரொம்பவே போல்டாக பேசக்கூடிய ஒரு ஆள். ஆனால் இங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே இருக்கிறது இங்கே ஒன்று அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவே மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்காக அவங்களுக்கு வந்து அமைஞ்சிடுச்சு. அதை தாண்டி அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா கத்தி கதறி அழுதுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தொடர்ந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு இவங்க மிகப்பெரிய அளவில் ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியா தியாகராஜன் உள்ளே வரும்போதே ஒரு டாஸ்க் கூட தான் வந்து வந்துட்டு இருந்தாங்க. அதாவது ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும் உள்ள என்ட்ரி ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து கொடுப்பாங்களா, வைல்டு கார்டு என்ட்ரி கொடுக்கும்போது. அதுக்கேற்ற மாதிரி இப்போ எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் மறுபடியும் வைல்டு கார்டு நாக் அவுட் அப்படின்னு சொல்லி இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ட் மறுபடியும் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மறுபடியும் ஒரு ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த விதத்தில் நம்ம ரவீந்தர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தார், ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும் எப்படி வந்து கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நம்ம ரியா தியாகராஜனுக்கு சூப்பரான ஒரு ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய game over, your game is over அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா your game is over அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருக்கு வந்து கார்டை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்டிங் மாதிரி வந்து இல்லை, அதே மாதிரி இது ஒரு டாஸ்க் மாதிரி இல்லை, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இன்டிமேஷன் மாதிரி வந்து இருந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அதனால் பணப்பொட்டி வரப்போது எடுத்துகிட்டு கிளம்புங்கடா டே அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அந்த மூணு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பவித்ரா. ஸோ பவித்ராவுக்கும் ரியா தியாகராஜனுக்கும் ஒரு பாண்டிங் வந்து இருந்துட்டு இருக்கு. அண்ட் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுதுட்டு இருந்தாங்க. அண்ட் கட்டிப்பிடிச்சி Pavi you are a good soul அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கேம் is over அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அருண் பிரசாத். ஸோ அருண் பிரசாத் சார், நீங்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நல்லா கேம் ப்ளே பண்ணீங்க, அப்புறம் கொஞ்சம் செட்டில் டவுன் ஆனீங்க, மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேம் வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணீங்க, அப்புறம் ஒரு ரொம்ப விமர்சனங்கள் வந்து உடனே அப்படியே செட்டில் டவுன் ஆகிட்டீங்க. ஸோ இப்போ மறுபடியும் வந்து ஆரம்பிக்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இப்போ ஆரம்பிக்கிறோமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ அவருக்கு வந்து இவர் கேம் is over அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்லைன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் விஷால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, தம்பி உன்னுடைய கேம் முடிஞ்சு போச்சுப்பா, பணப்பொட்டி வந்துச்சுன்னா எடுத்து தூக்கிட்டு போங்கடா தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது அவங்களுக்கு. அதை சரியாக அவங்க யோசித்து பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா பணப்பொட்டியை தூக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஃபைனலாக முத்துக்குமரன் அவர்களுக்கு மட்டும் ஸ்பெஷலைஸ்டாக ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரியா தியாகராஜன் போகும்போது மெடல் கொடுத்துருப்பாப்புல. ஸோ அந்த மெடலை வந்து மறுபடியும் ரியா தியாகராஜன் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களுக்கே வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வந்து ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முத்துக்குமரனுக்கு வந்து மெடல் கொடுத்ததுனால டைட்டில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நீ வெயிட் பண்ணுறா அப்படின்ற மாதிரியும், அதே மாதிரி விஜய் விஷால், அருண் பிரசாத் அண்ட் பவித்ரா இவங்க மூணு பேருக்கும் இவர் கேம் is over அப்படின்னு சொல்லி ஒரு டேக்லைன் கொடுத்ததுனால தயவுசெய்து பணப்பொட்டியை தூக்கிட்டு கிளம்புங்கடா அப்படிங்கிற மாதிரி இன்டிமேஷன் கொடுத்த மாதிரி வந்து இருந்தது. பட் இதை அவங்க சரியாக பயன்படுத்திப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்துக்கணும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.